வழியில் நின்று பாவம் உம்மை நாடி வந்தோம் உமருள் தேடி நின்றோம் அற்புதம் கோடி பெற்றோம் அதிசயம் கண்டு சென்றோம் பதுவ புனிதரே புதுமை வள்ளலே பரமன் ஏசுவழியில் நின்று பாவம் வென்றவரே அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்புக்கொடுத்து மன்றாட முற்படுவோம் ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது ஓ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்திரளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன் ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலைக்குவிடும் எங்களை முது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு முது ஆவியால் எங்களை வழி நடத்தியலும் விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் சர்வேஸ்வரனே விசுவசிக்கின்றேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றே இவர் பரிசுத்த ஆவியானால் கற்போமாய் உற்பவித்து கண்ணிமரியாயிடமிருந்து பிறந்தார் போஞ்சிபாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டே மறித்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மறத்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் பரலோகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மறித்தவரையும் நடத்தியிருக்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன் அதிர்ஷ்டவர்களுடைய சமுதிய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன் பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன் சரீன உத்தானத்தை விசுவசிக்கின்றேன் நித்திய ஜீவியத்தை இசுவசுக்கின்றேன் ஆமை பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உண்டையை நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உண்டைய ராஜ்ஜியம் வருக முண்டை சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அந்நீன உணரை எங்களுக்கு எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தரளும்

இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஈரகமா நித்திய பிதாவே உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புப்பொடுகிறேன் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடு பாடுகள்ியாக எ அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் தூய எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் அல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் नी रकमायीणम् नीर பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்களிக்கிறேன் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திரு பாடுகளின் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் கேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் கேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இறக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இறக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நீரம் நீரே மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் உங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு கொடுக்கிறேன் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லா பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இரக்கத்தின் ஆண்டவரே செய்ய

ங்கும்த்தம் எனக்காய் சிந்தினரே எம் மீது மனம் இரங்கும் முள்முடியை எனக்காயேற்றீரே எம்மீது மனம் இரங்கும் அசையடியை எனக்காயேற்றிரே எம்மீது மீது மனம் இறங்கும் ஈரக்கத்தின் நாடே ஆண்டு அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள் திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள் திருமுழுக்கு பெற்றும் இறை பற்றி இல்லாத மக்கள் உமை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள் எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்புக்கொடுத்து கொடுத்து ஜெபிக்கின்றோம் இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை மன்னித்து உம் அருளால் எம்மை நிரப்பும் உம் ஆசீர் ஒன்றே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உமக்கே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே நான் ிருப்பது அருள் வாக்கு இணையதள வானொல் கேளுங்கள் இறை அருளில் நனையுங்கள் புது உலகம் ஒன்றை காண நம்மை படைத்தார் நித்தம் புது உறவில் அதனை காண நம்மை அழைத்தார் முத்தான உள்ளங்கள் சேர்ந்து உறவையாக்கவே பூத்துச் சிரிக்கும் மலராய் நாளும் வாழ்வை மாற்றவே புத்தம் புது உலகம் ஒன்றை காண நம்மை படைத்தார் நித்தம் புது உறவில் அதனை காண நம்மை அழைத்தார் முத்தான உள்ளங்கள் சேர்ந்து உறவையாக்கவே கூத்துச்சீர்க்கும் மலராய் நாளும் வாழ்வை மாற்றவே நெஞ்சு நீயையே சுதேவாழ வருகவே துஞ்சு முலகை வைக்கும் உறவை வளர்க்கவே வேண்டாம் எனும் சொல்லால் பாவம் நீக்கிட குழல் மிஞ்சும் குழந்தையாக உறவு குண்டிட நிழல் போன்று எமை தொடரும் தீமை வெந்துதோ நெஞ்சில் நீயே சுதே வருகவே தூஞ்சும் உலகை வாழ வைக்கும் உறவை வழங்கவே பொருளில்லா வாழ்வித்து இருள் பொந்த மனங்களிலே ஒளியை வீசிட அருள் பொழுது நீதியுடன் அமைதி காணோத்த உலகம் ஒன்றை காண நம்மை படைத்தார் நித்தம் புது உறவில் அதனை காரணம்மை அழைத்தார் முத்தான உள்ளங்கள் சேர்ந்து உறவையாக்கவே ஊத்து சிரிக்கும் வரலாய்

இதயத்தில் அரங்கேறும் அந்த இதயம் பாடும் ஒரு கீதம் இந்த காணும் உதயம் அந்த இதயம் பாடும் ஒரு கீதம் இந்த காணும் உதயம் தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை ரங்கேறும்